Nice place. Successfully completed. Scavenge. Okay. Come on, attack. ஒருத்தனா கண்ணாடி ஏதோ ஏதோ சயின்ஸ் ப்ராஜெக்ட் பண்றேன்னு நினச்சிக்கிட்டான் போல இருக்கு.
Yeah.
ஏக்கா, வேடிக்கை பார்த்தே நான் டயர்ட் ஆயிட்டேன். தலைவர் வந்துட்டாரு காலையிலே குளிச்சு கிழிச்சு பொட்டை வச்சுக்கிட்டு. நம்மளை தான் இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன சார் கூப்பிட்டீங்களா? இன்ஜினுக்குள்ளே இருந்தோம்.
What doing? Time pass?
ஆமாம் சார், பார்த்தீங்களா, இதான் மக்களே வாழ்க்கை. டைம் பாஸான ஒரே வாரத்தில் முடிச்சிருவாங்க. அவன் அவன் இன்ஜினுக்குள்ளே இறங்கி இணைந்த கைகள் ராம்கி அருண் பாண்டியன் மாதிரி கயிறை போட்டு தொங்கிட்டு கிடக்குறோம் நாங்கள். டைம் பாஸ்ன்றாரு. அவ்வளோதான், அவ்வளோதான் வாழ்க்கை. என்ன பண்ணுறாங்க, உள்ளே இறக்க வேண்டியதா இல்லை. இதான் மெயின் இன்ஜின் ஸ்கேவேஞ்ச். இதுக்குள்ளே போய் அப்பா அந்த குடி வரைக்கும் போகணும். உள்ள என்னை இறக்குவாங்க. ஏவா ரொம்ப குண்டா இருக்கிற செகண்ட் இன்ஜினியரு, சீஃப் இன்ஜினியரு, 6 அடி 6 அடி இருக்கிற செகண்ட் இன்ஜினியர்லாம் இந்த கப்பலில் இறக்கவே முடியாது. போன கப்பல் அதனால தான் செகண்டால வரவே முடியாது. அவர் கொஞ்சம் வெயிட்.
वहाँ पे जा ही नहीं रहा है। वहाँ पे। Okay.
65?
Yes.
Okay, 65, copy. Okay, scavenge space inspect பண்ணோம்னா அதுக்கப்புறம் யோகாசனம், சர்க்கஸ் எல்லாம் தெரிஞ்சு. இது வந்து யோகாசனத்திலே ஒரு பெஸ்ட் பொசிஷன் நினைக்கிறேன்.
इधर में सीटों पे बैठा हुआ है, हिलने की जगह नहीं है।
ये क्या पोजीशन है भाई? भाई योगासन में ये क्या पोजीशन है?
I don't know यार।
ரெண்டு வீலுக்கு நடுவில் மாட்டின தவளை மாதிரி ஒரு பொசிஷன். पैर ऊपर आ गया.
और
ओ सेकंड साहब
बोलो
नाचने का
वीडियो हो रहा है ना, नाचो नाचो, ए नाचो नाचो नाचो।
छोटा छोटा जगह पे नाचने का।